இந்த வீடியோல பிசிஓடின்னு சொல்லக்கூடிய பாலிசிஸ்டிக் ஒவேரியன் சிண்ட்ரோமை ட்ரீட் பண்றதுக்கு கிளினிக்கல் ரிசர்ச் மூலமா ப்ரூஃப் பண்ண ரெமெடிஸ் மற்றும் டிப்ஸை பார்க்கலாம். PCOD இருந்தா நம்ம ஹேர் அண்ட் ஸ்கின் கூட பாதிக்கப்படும். அதையும் எப்படி ட்ரீட் பண்றதுன்னு பார்க்கலாம். PCOD இருக்கிற பெண்களுக்கு மற்ற பெண்களை விடவே ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமா இருக்கும். ஆண்ட்ரோஜன் வந்து அதிகமா இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதுல முக்கியமானது வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறை, பாரம்பரியம், உடம்புல ஏற்படுற இன்ஃப்ளமேஷன், அப்புறம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். பிசிஓடியை ட்ரீட் பண்ணாம விட்டோம்னா பீரியட்ஸ் டைம்ல அதிகப்படியான ரத்தப்போக்கு, ஆன்சைட்டி, வெயிட் கெயின்னு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பிசிஓடியை இப்படி நேச்சுரல் ரெமடிஸை வச்சு சீக்கிரமா ட்ரீட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. பிசிஓடியில முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது வந்து நம்மளுடைய உணவு முறை தான். நம்ம பாரம்பரிய உணவுகளை விட்டுட்டு கண்ணுக்கு அட்ராக்டிவா இருக்கிற ப்ராசஸ் ஃபுட்ஸ் அதிகமா சாப்பிட்றது கூட PCOD வர்றதுக்கு முக்கியமான காரணம். நம்ம பிளட் சுகர் லெவல்ஸை சடனா இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய white rice, maida, process foods high in fat, preservatives மற்றும் சிந்தட்டிக் ஃபுட் கலர்ஸ் அதிகமா சேர்த்த உணவுகள் இவை எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிருங்க. அப்புறம் கெஃபின் அதிகமா இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸான டீ, காஃபி, கோலா ட்ரிங்க்ஸ் இவை எல்லாத்தையும் தவிர்த்துருங்க. PCOD இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே ஆன்சைட்டி அண்ட் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமா இருக்கிறதால கெஃபீனை வந்து தினமும் சேர்க்கும் போது சிம்டம்ஸை வந்து இன்னும் வேர்சன் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு ஃபைபர் நியூட்ரிஷன் அதிகமா இருக்கிற நம்ம ட்ரெடிஷ்னல் டயட் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. புரோட்டீன் சத்து நிறைஞ்சிருந்தாலும் ஆண்ட்ரஜன் லெவல்ஸை வந்து அதிகம் பண்றதால சோயா சேர்த்த உணவுகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. PCOD இருக்கிறவங்களுக்கு ரெண்டு ஃபுட்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒன்று வந்து ஆளி விதைன்னு சொல்லக்கூடிய ஃபிளாக் சீட்ஸ். இதுல வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமா இருக்கிறதால ஆண்ட்ரஜன் லெவலை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது வந்து பட்டைப்பொடி. பட்டைப்பொடி வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்றதால இதுவும் PCOD இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ அந்த ரெண்டு பொருட்களையும் வச்சு ஒரு ஸ்மூத்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்மூத்தி செய்யறதுக்கு நல்லா பழுத்த அரை பழத்தை ஒரு கப்ல எடுத்துக்கோங்க. கூட ஒரு பிஞ்ச் பட்டைப்பொடி சேருங்க. கூட வந்து ஒன்றரை டீஸ்பூன் ஆர்கானிக் கொக்கோ பவுடர் சேருங்க. இப்போ கூட வந்து ஒரு டீஸ்பூன் ஃபிளாக்ஸீட் பொடி சேருங்க. கடைசியா அரை கப் பால் சேருங்க. இப்போ வந்து வெயிட் லாஸ் டயட்ல இருந்தீங்கன்னா நீங்க கொழுப்பு நீக்கின பால் கூட சேர்த்திக்கலாம். இப்போ அந்த மிக்சரை வந்து நல்லா ஸ்மூத்தான பேஸ்டா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இந்த ரெசிபியில வந்து நான் சர்க்கரை ஆட் பண்ணல, அதுக்கு பதிலாக தான் நான் பழுத்த வாழைப்பழத்தை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து ஸ்வீட்னஸுக்கு தகுந்த அப்படி நீங்க வாழைப்பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பேஸ் ரெசிபி தான். இந்த ரெசிபியில சேர்த்திருக்கிற வாழைப்பழத்துக்கு பதிலா உங்களுக்கு பிடிச்ச வேற ஏதாவது ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்து செய்யலாம். உங்களுக்கு வந்து நட்ஸ் பிடிக்கும்னா அதை கூட சேர்த்துக்கலாம். நட்ஸ்ல வந்து வால்நட்ஸ் அண்ட் ஆல்மண்ட்ஸ் வந்து PCOD இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எனக்கு வந்து பர்சனலா ஃபிளாக்ஸீடோட டேஸ்ட் பிடிக்காது. ஆனா இந்த மாதிரி ஸ்மூத்திஸ்ல ஆட் பண்ணிட்டோம்னா அதோட டேஸ்டே நம்மளுக்கு தெரியாது. இந்த ஸ்மூத்தி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.
நம்ம ரியலைஸ் பண்ணாமலேயே நாம வந்து பல கெமிக்கல்ஸை ரெகுலராக ஹவுஸ் ஹோல்ட் கிளீனிங் மற்றும் ஹேர் அண்ட் ஸ்கின் கேருக்கு யூஸ் பண்றோம். அதுவும் இப்பெல்லாம் பொருட்கள் வந்து அட்ராக்டிவ் பேக்கேஜிங்ல இருக்கிறதால இந்த பொருட்களுக்காக பண்ற அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல டெம்ட் ஆகி வாங்குறது இயல்பு தான். பட் இந்த கெமிக்கல் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸை தொடர்ச்சியா யூஸ் பண்ணா நமக்கு நல்லது பண்றதை விட கெடுதல் தான் அதிகமா பண்ணும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அத்தனை கெமிக்கல் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸுக்கும் நேச்சுரல் ஆல்டர்னேட்டிவ்ஸ் உண்டு. இந்த சேனல்ல அந்த மாதிரி பல நேச்சுரல் ஆல்டர்னேட்டிவ்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ல அடுத்து முக்கியமா கவனிக்க வேண்டியது ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நேச்சர்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நேச்சர் is very ஹீலிங்னு சொல்லுவாங்க. பர்சனலா எனக்கு இந்த மாதிரி அழகான இயற்கையான சூழ்நிலையில வாக் போறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வாக் போனா என்னோட ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அப்பவே குறைஞ்சிரும். ஸ்ட்ரெஸ் வந்து எல்லாத்துக்கும் கெடுதல் பண்ணும். அதுவும் முக்கியமா PCOD பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இன்னும் ரொம்பவே பாதிக்கும். அதனால ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்புறம் தொடர்ச்சியா தினமும் எக்ஸசைஸ், வாரத்துல ரெண்டு தடவை எண்ணெய் குளியல், இவை எல்லாமே ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை நல்லா குறைக்கும். PCOD பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு முக்கியமான ஸ்கின் கேர் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அதிகப்படியான அன்வான்ட் ஃபேஷியல் ஹேர் க்ரோத் தான். இதை போக்குறதுக்கு வந்து ரெண்டு ரெமெடிஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஒன்று வந்து குளியல் பொடி. குளியல் பொடியை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணா அன்வான்ட் ஃபேஷியல் ஹேர் வந்து சீக்கிரமா போகும். குளியல் பொடி எப்படி செய்யறதுங்கிற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். ரெண்டாவது வந்து ரெட் சாண்டல்வுட் பவுடரை வச்சு செய்யற இந்த ஃபேஸ் பேக். இந்த ஃபேஸ் பேக் வந்து முகப்பரு வராம தடுக்கும். முகப்பருவனால ஏற்பட்ட தழும்புகளையும் சீக்கிரமா போக்கும். இந்த ஃபேஸ் பேக் பண்றதுக்கு ஒரு table spoon red sandalwood powder ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. கூட வந்து சில சொட்டுக்கள் எலுமிச்சம் ஜூஸ் சேருங்க. கடைசியா தேவையான அளவு பால் சேருங்க. உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னா இருந்ததுன்னா அரிசி கஞ்சி சேர்த்துக்குங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூனால நல்லா கலக்கிக்குங்க. ரெட் சாண்டல்வுட் பவுடருக்கு வந்து ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால முகப்பருவை நல்லாவே ட்ரீட் பண்ணும். யூஸ் பண்றதுக்கு இந்த ஃபேஸ் பேக் எடுத்து முகம் மற்றும் நெக் ஏகமா அப்ளை பண்ணி நல்லா காஞ்சதும் கழுவுங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கணும்னா இந்த ஃபேஸ் பேக்கை வந்து தொடர்ச்சியா வாரம் ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு வாங்க. PCOD இருக்கிறவங்களுக்கு முடியுதிர்தல் அதிகமா இருக்கும். இதுக்கு வந்து ரோஸ்மேரிங்கிற ஒரு ஹர்ப் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரோஸ்மேரி டிஹெச்டி ஹார்மோனை பிளாக் பண்றதால பிசிஓடினால ஏற்படக்கூடிய முடியுதிர்வை உடனடியாக தடுக்கும். நம்ம வந்து வீட்லயே ஈஸியா ரோஸ்மேரி ஆயில் செஞ்சுக்கலாம். ரோஸ்மேரி ஆயில் செய்யறதுக்கு கால் கப் செக்குலாட்டின தேங்காய் எண்ணெயை ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. கூட ஆறுலேருந்து ஏழு சொட்டுக்கள் ரோஸ்மேரி எசென்ஷியல் ஆயில் சேருங்க.
சேர்த்து ஒரு ஸ்பூனால் நல்லா கலக்கிக்கங்க. நல்லா கலக்கினதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி தினமும் யூஸ் பண்ணுங்க. இந்த எண்ணெய் வந்து பல மாதம் ரூம் டெம்பரேச்சரில் கெடாமல் இருக்கும். ரோஸ்மேரி எசென்ஷியல் ஆயிலை ஆன்லைனில் வாங்குறதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நான் மூலிகைகளை பற்றி ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோஸ் போஸ்ட் பண்ணாத நாட்களில் அரிய மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பட்டன், அதாவது பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.